தேர்தல் ஆணையம் கைவிட்ட நிலையில், மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் கைவிட்ட நிலையில் EVMஐ தடை செய்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது இந்தியாவில். அது என்ன? மக்கள் போராட்டம். அதற்காக தயாராகி இருக்கிறது இந்தியா கூட்டணி. மல்லிகார்ஜுன கார்கே நேற்றைய தினம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். என்னவென்றால், இரண்டாவது முறையாக பாரத் ஜோடோ பயணம் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை ஆரம்பிக்கவிருக்கிறது. இந்த பாரத் ஜோடோ பயணம் எதற்காக தெரியுமா? ராகுல் தலைமையில் நடத்தப்போகிற இந்த பாரத் ஜோடோ பயணம் என்பது EVMஐ தடை செய்ய வேண்டும் என்பதற்காக. இன்று கூட ஒரு தகவல் வந்திருக்கிறது. வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட்டால் பாஜகவிற்கு 15% வாக்குகள் கூட கிடைக்காது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். 2 தினங்களுக்கு முன்னாடி இந்தியா கூட்டணியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சரத்பவார் ஒரு பிரஸ் மீட் நடத்துகிறார். அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, வாக்கு எந்திரங்களில் முறைகேடு செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா வாக்கு எந்திரங்கள் குறித்த தொழில்நுட்ப அறிவு, டெக்னிக்கல் நாலேஜ் வந்து எனக்கு ரொம்ப கம்மி. எனக்கு அதை பற்றி நான் தெரிஞ்சவங்க சொல்கிறது தான் சரியாக இருக்கும். ஆனால் பாஜக எங்கே வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் அவங்க வின் பண்ணுறாங்க. அதற்கு அவர் உதாரணமாக சொன்னது, இதற்கு முன்னாடி நடந்த தேர்தல், அதாவது ஹரியானாவிலையும் ஜம்மு காஷ்மீர்லையும் தேர்தல் நடக்குது. ஹரியானா தேர்தலில் பாஜக எப்படியாவது வின் பண்ணி ஆகணும், அங்கே வின் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே எப்படி காங்கிரஸ் பெரிய வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். ஆனால் அங்கே பாஜக வெற்றி பெறுது. ஜம்மு காஷ்மீரில் வின் பண்ணணுங்கிற தேவையில்லை அவங்களுக்கு, அங்கே அவங்க தோல்வி அடைகிறாங்க. அடுத்ததாக மகாராஷ்டிராவில் கண்டிப்பாக பாஜக வின் பண்ணி ஆகணும், அங்கே வின் பண்ணுறாங்க. ஜார்க்கண்டில் வின் பண்ண வேண்டிய தேவையில்லை, அவங்க தோத்துறாங்க. அப்போ பாஜக எங்கே வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் சுலபமாக வின் பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி எனக்கு பெரிய சந்தேகம் இருக்குது அப்படின்னு சரத்பவார் சொல்கிறார். சரி, இதை விடுங்க. இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். ஒயர் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக ஊடகம் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. இந்தியாவே அதிர்ச்சி அடைஞ்சது. எப்படி? அதாவது மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் வாக்கு எந்திரங்களில் பதிவான வாக்குகளை விட 5 லட்சம் வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு. உடனடியாக தேர்தல் ஆணையம் இதற்கு ஒரு பதில் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? உங்கள் கவுண்டிங்கில் நீங்கள் எண்ணுனதில் தப்பு இருக்குது, தபால் ஓட்டுகளை நீங்கள் எண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக ஒயர் என்ன பண்ணுச்சுன்னா அந்த ஆர்டிக்கிளை நீக்கிட்டு திரும்ப தபால் ஓட்டுகளோட சேர்த்து ஒரு கவுண்டிங் நடத்துகிறாங்க. கவுண்டிங் நடத்தும் போது ஒரு பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, 33,416 வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கிறது. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 96 சட்டமன்ற தொகுதிகளில். இப்போ இது குறித்து 2 நாள் ஆயிடுச்சு. ஆனால் தேர்தல் ஆணையம் எதுவும் பதில் சொல்ல. 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் அல்லது கூடுதலாக எண்ணப்பட்டிருக்கீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது தேர்தல் ஆணையம் திடுப்புன்னு வந்து பதில் சொல்கிறாங்க. ஆனால் 33,000 சொச்சம் வாக்குகள் கூடுதலாக எண்ணி இருக்கீங்கன்னு சொல்லும்போது கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போ நான் என்னுடைய நண்பருடைய அக்கௌண்ட்டுக்கு 2 ரூபா நான் போடுறேன்னு வச்சுங்களேன், கூகுள் பே வழியாக போடுறேன். அது போச்சு, 2 ரூபா போட்டோன்னா 2 ரூபா போய் சேரணும் இல்லையா? ஆனால் 1 ரூபா போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா தப்பு தானே, அது பெரிய சிக்கல் தானே அது. இப்போ நான் ஓட்டு போடுறேன், ஒரு ஓட்டு போடுறேன், இவிஎம்மில் டிஸ்பிளேல எவ்வளோ காட்டணும்? 1 தான் காட்டணும். ஆனால் நான் ஒரு ஓட்டு போட்டுட்டு டிஸ்பிளேல 5 ஓட்டுன்னு காட்டினா எப்படி அதை நியாயப்படுத்த முடியும்? எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஒரு ஓட்டு கூடுதலாக இருந்தால் கூட பிரச்சனை தான். இப்போ ஒயர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 33,416 ஓட்டு கூடுதலாக இருக்குது, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த வாக்கு எந்திரங்களை வந்து தடை செய்யணும் அப்படின்னு முதன் முதலாக சென்றது அப்படிங்கிறது எல்கே அத்வானி. எல்கே அத்வானிக்கு முன்னாடியே ஒருத்தர் போயிருக்கிறார். அவர் யார் அப்படின்னா ராம்விலாஸ் பாஸ்வான். இன்றைக்கி அவருடைய பையன் வந்து பிஜேபியோட ஒட்டி உறவாடி கொண்டிருக்கிறார். அமித்ஷா பக்கத்தில் தான் எப்போவுமே உட்காருவான், உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். இந்த ராம்விலாஸ் பாஸ்வான் 2009 தேர்தலுக்கு முன்னாடி இந்தியாவிலே அவரளவுக்கு மிகப்பெரிய மார்ஜினில் வெற்றி பெற்ற தலைவர் இல்லை அப்படிங்கிற ஒரு வெற்றியை பெறுகிறார். 9 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறார். ஆனால் அதற்கு அடுத்த தேர்தலில் ராம்விலாஸ் பாஸ்வான் பெரும் படுதோல்வியை சந்திக்கிறார். உடனடியாக அவங்க கட்சியினுடைய கூட்டம் கூட்டுறாங்க. கூட்டிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இனிமேலால் நாம் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கிறது, வாக்கு எந்திரத்தை நம்பக்கூடாது, வாக்கு எந்திரங்கள் மூலமாகத்தான் இங்கே நம்முடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது, அதனால் வாக்கு எந்திரங்களை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இது பாஜக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ராம்விலாஸ் பாஸ்வான் அவருடைய கட்சி சொன்னது. இப்போ அவருடைய பையன் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போது தேர்தல் ஆணையத்திட்ட நம்ம முறையிட முடியும், இந்த மாதிரி நடக்குதுங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு நம்ம முறையிட முடியும். ஆனால் தேர்தல் ஆணையம் ஏதாவது செய்யுதா? இல்லை. உச்ச நீதிமன்றத்திட்ட போனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? அதாவது நீங்கள் வந்து தோக்கிற நேரத்தில் நீங்கள் வர்றீங்க, ஜெயிச்சா நீங்கள் இதை பற்றியெல்லாம் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றமும் கையை விரித்தாகிவிட்டது. இப்போ இனி இருக்கக்கூடிய ஒரே வழி என்ன? இதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னா மக்கள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. இப்போது உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். விஞ்ஞானம் எதுலேயுமே நம்பிக்கை இல்லாத பாஜக, சமீபத்தில் கூட தெரியும், பரத்வாஜ முனிவர் தான் வந்து விமானத்தை கண்டுபிடிச்சா அப்படின்னு பாஜக தலைவர்கள் சொல்கிறாங்க. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, விஞ்ஞானம் எதிலுமே நம்பிக்கை இல்லாத பாஜக வாக்கு எந்திரத்தை அதீதமாக நம்புறது தான் அதன் மீதான நம்பிக்கை மக்களுக்கு குறையிறதுக்கான காரணம்.
வாக்கு எந்திரம் வேண்டாம் என்பதற்கு இதை விட மிகப்பெரிய ஆதாரம் தேவையே இல்லை, இல்லையா? இப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன், வாக்கு எந்திரத்தை முழுசாக தூக்கி தள்ளிட்டு நீங்கள் பேலட் பேப்பரில் வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தேர்தல் நடத்துனீங்க வைங்க, 15% வாக்குகள் கூட பாஜக வாங்காது. சரி, இப்போ எல்லாருக்கும் தெரியுது. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அதுக்கு தான் மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்லியிருக்கிறாரு? விரைவில் பாரத் ஜோடோ 2 பயணம் ஆரம்பிக்க போகிறது. இந்த பயணம் எதற்காக தெரியுமா? அதாவது தேர்தல் ஆணையமும் நீதிமன்றங்களும் இன்றைக்கு எதுவுமே சொல்லாமல் மௌனம் காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரே வழி மக்கள் போராட்டம் தான். இந்த மக்கள் போராட்டத்தை உருவாக்குவதற்கு இந்தியா கூட்டணிக்கு முன்னாலே ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அது மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவது. அதற்கு பாரத் ஜோடோவுடைய இரண்டாவது பயணம் தயாராகிவிட்டது என்று மல்லிகார்ஜுன கார்கே கூறுகிறார். கூடுதலாக ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததற்கு முன்னாடி, இந்த தேர்தல் அல்ல, இதற்கு முன்னாடி உள்ள தேர்தலில் நான் ஒரு காங்கிரசினுடைய மிக முக்கியமான தலைவர்கிட்ட பேசுகிறேன். ஏங்க, EVM தொடர்பாக இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, ஏன் வந்து உங்கள் கட்சி போராட மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறேன். அப்போ அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நேரத்தில் போராடணும்னு வைங்க, ஏற்கனவே மக்கள் வந்து ஓட்டு போடணுமா வேண்டாமா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் சிக்கலாக இருக்குது, பெரிய அளவில் வாக்கு சதவீதம் குறைஞ்சிட்டு வருது. இப்போ நம்மளும் போயிட்டு வாக்கு எந்திரத்தில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா வாக்கு போடுறதுக்கு பல பேர் வரவே மாட்டான். என்னதான் யாருக்கு போட்டாலும் அது பிஜேபிக்கோ மோடிக்கோ தான் போகுது, போட்டு என்ன பயன்னு பெருமளவில் மக்கள் வாக்களிப்பதை தவிர்த்து விடுவார்கள். அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனால் அது பத்தாது இல்லையா? ஏன்னா வாக்கு எந்திரத்தின் மீது சந்தேகம் இருக்கிற வரையிலும், வாக்கு எந்திரங்களின் மீது இன்றைக்கு வெளிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தோண்ட தோண்ட அவ்வளவு ஆதாரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் இருக்கிற வரையிலும் இந்தியாவில் ஜனநாயக பூர்வமாக தேர்தல் நடக்குமா என்கிற ஐயம் மக்களுக்கு ஏற்கனவே வந்துவிட்டது. இனியும் காங்கிரசும் இந்தியா கூட்டணியும் தாமதித்தால் அது நீங்களும் சேர்ந்து தவறுக்கு உடந்தையாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அதனால மக்கள் போராட்டம் மட்டுமே தீர்வு. அதை இந்தியா கூட்டணி ராகுல் தலைமையில் முன்னெடுக்க வேண்டிய தேவை வந்துவிட்டது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.